நானும் ஓபிஎஸ் அரசியல் எல்லாம் தாண்டி நாங்கள் இருவரும் பழைய நண்பர்கள். மீண்டும் அரசியல்ல ஒன்றாக இணைந்து செயல்படுவோம். கூட்டணியெல்லாம் அமைந்தவுடன் உங்களுக்கு உறுதியா நான் சொல்றேன். இல்ல, இப்ப திமுகவும் எப்படி அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு பழனிசாமியோட நாலு நாலரை ஆண்டு என்ன செய்த ஊழல் முறைகேடுனால மக்கள் இது அம்மாவுடைய ஆட்சி இல்லை, நாங்கள் வாக்களித்தது அம்மாவுக்கு தான், பழனிசாமி ஆட்சியில ஒரு கமிஷன் பண்ணி மாதிரி இந்த அரசாங்கம் நடைபெறுது அப்படின்னு அந்த ஆட்சியை வேண்டாம்னு சொல்லி திமுக திருந்தி இருக்கும்னு நம்பி அவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் வாக்களித்தார்கள். திமுக தாங்கள் திருந்தவே மாட்டோங்கிறத இன்றைக்கு வந்து நிலை நிதிநிலை அறிக்கையா இருக்கட்டும், அந்த அக்ரிகல்ச்சர் பட்ஜெட்டா இருக்கட்டும், தேர்தல் வாக்குறுதிகள்ல தொண்ணூறு சதவீதம் இந்த மூணு ஆண்டு ஆகி இன்னும் நிறைவேற்றவே இல்லை. அதனால திமுகவும் திருந்தவில்லை என்பதை மக்கள் உணர்ந்திருக்கிறதுனால அதற்கு மாற்று சக்தியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் என்பதை உணர்ந்து வருகிறார். இது இந்த தேர்தலில் நிரூபணமாகும்.
திமுகவுடைய பட்ஜெட் ஏற்கனவே பாரதிய ஜனதா
அதாவது நீங்க நல்லா பார்த்திருப்பீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலப்ப திமுக என்னெல்லாம் வாக்குறுதிகள் சொல்லி மக்களை ஏமாத்துனாங்களோ அது மாதிரி இப்ப பாராளுமன்ற தேர்தல் வர்றதுனால இந்த பட்ஜெட்டே ஒரு மக்களை ஏமாற்றுவதற்காக கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் தான். நான் தேர்தலில் போட்டியிடுங்கிற முடிவே நான் எடுக்கல. முடிவு எடுத்தேன்னா நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா தேனிங்கிறது எனது அரசியல்ல எனது சொந்த பூமி. இது இந்த ஊருக்கு, இந்த மாவட்டத்துக்கு எனக்கு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக தொடர்பு உள்ள ஒரு பகுதி. கட்சி அரசியல் எல்லாம் தாண்டி எவ்வளவு இருந்தாலும் என்ன உறவினர்களாக, நண்பர்களாக, ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவர்களாக என்னை வீட்டுல ஒருத்தரா நினைக்கிறாங்க. எனக்கு நல்லாவே தெரியும். மறுபடியும் பார்க்கலாம், காலம் என்ன முடிவு செய்து பார்ப்போம்.
வரைக்கும் வந்து ஸ்ட்ரைட்டா வந்து அதிமுக.
உண்மைதானே அவங்க அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வந்து நீதிமன்றத்துல போராடி இருக்காங்க, வழக்குகள் தொடர்ந்துருக்காங்க. அதனால எங்களை அமமுக எப்படி சப்போர்ட் பண்ண முடியும்?
நடிகர் Vijay புதுசா கட்சி ஆரம்பிச்சு
நடிகர் Vijay கட்சி ஆரம்பிச்சதால எல்லாரும் வரவேற்கிறோம். ஏன்னா திரை உலகிலிருந்து நமது அரசியலுக்கு ஒரு புதிய வரவா அவரை பார்க்கிறோம். இன்னொன்று, மக்களுக்கு யார் சேவை செய்ய வந்தாலும் அதை நாம் பாராட்டுகிறோம். அ- அவ்வளவுதான் சொல்ல முடியும். அவங்களை தாண்டி என்ன சொல்ல முடியுங்க?
நிறைய நடிகர் இருக்காங்க.
எல்லாவற்றையும் யாரையும் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் மக்கள் கையில தான் இருக்கு. அதை பற்றி ஒரு அரசியல் இயக்க பொதுச் செயலாளரா ஒரு அரசியல்வாதியா நான் பதில் சொல்வது நாகரிகமாக இருக்கு.
ஓபிஎஸ் அவர்கள்
நானும் அவரும் இணைந்து தானே பணியாற்றுவோம். வந்த உடனே அதோட உட்கார்ந்துருக்காரு. நாங்க ரெண்டு பேரும் கூட, நானும் நண்பர் ஓபிஎஸ் அம்மா பிறந்த நாள் நம்ம தேடி பங்களா போயிட்டா ஒன்றாவே கலந்துக்கிறோம். நாங்க இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், அரசியல் எல்லாம் தாண்டி நாங்கள் இருவரும் பழைய நண்பர்கள், மீண்டும் அரசியல்ல ஒன்றாக இணைந்து செயல்படுவோம். அது அதுல எல்லாமே அடங்கும் சார். வேற பெரிய தெரிவிப்பா.
மக்கள் செல்வர் டிடிவி. மக்கள் செல்வர் டிடிவி.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.